கிடைக்கணும் கிடைக்கணும் கிடைக்கணும்.
தேனே, என்னடி வேண்ற?
சுமாரு. கிடைக்கணும் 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 கிடைக்கணும்.
சரிங்க சாரா சாரா சாரா.
ம்
தேனே, ரஜினி படத்துக்கு டிக்கெட் கிடைச்சிருச்சு.
வட்டி காட்டு பொட்ட புள்ள பாசத்தால தொட்ட புள்ள திக்கி முக்கி சொல்ல போல காதலிக்க வாடி புள்ள வாடி புள்ள நீ வாடி புள்ள.
பாட்டி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறீங்கண்ணா.
நான் யார் தெரியுதா?
எனக்கு தெரியல.
செல்வராஜ் பேரன். பாட்டி உக்காந்துட்டா இங்க?
உக்காந்துங்கிறியா? பாரு என்ன.
பாட்டி நான் படுத்துக்கிறேன், இடுப்பு வலிக்குது. ம்.
ஆ சூப்பர்ப்பா, செம்ம கூத்தியா சாமி, நல்லா இருக்குப்பா.
சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். நிலாவை பாரு, அழகா இருக்குல்ல?
அதை விட நீ அழகா இருக்க.
ம். ஐயோ பாட்டி
போச்சா?
கேட்டுச்சு கேட்கல என்ன போறீங்க? நம்ம ஊர் திருவிழா ஜல்லிக்கட்டுல உடையார் நாச்சியப்ப அவர் குடும்ப வழக்கப்படி தன் கால முத்துக்கருப்ப விடுறாரு. காலை அடக்கிறவனுக்கு தம் பொண்ணு தேன்மொழியை கல்யாணம் கட்டி தர்றதா வாக்கு தராரு.
ஐயோ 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 ஐயோ, வேடிக்கை பார்த்தாலே வேத்து போகுண்டா. நான் எப்படிடா காலை அடுக்குவேன்? இதெல்லாமாடா ஒரு வழக்கம்.
நாங்க தான் அப்பயே சொன்னோம்ல, அந்த குடும்பம் ஒரு வில்லங்கமான குடும்பம்னு. காதல் முக்கியம் தான் மாப்பிள, ஆனா அதை விட உயிர் ரொம்ப முக்கியம்ல.
வாய்ப்பே இல்லை. மஞ்சு விரட்டுல இறங்கினா மாடு சாவடிக்கும், மாடு அடுக்கலனா இவ சாவடிப்பா. ஆனா ஒண்ணுடா, எனக்கு சாவு உறுதி.
இதுக்கெல்லாம் ஒரே வழிதான் இருக்கு.
பேசாம ஓடி போயிடலாமா?
ம்.
ஏய் தேனு, எங்கடி போற?
என் தாத்தா காலை அடக்கிதான் எங்க அப்பச்சியே கல்யாணம் கட்டுச்சு. எங்க ஐயாவும் அப்படிதான் எங்க ஆத்தால கல்யாணம் பண்ணாங்க. உனக்கு மட்டும் என்னடா? என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. என்ன கல்யாணம் கட்டிக்கணும்னா என் வீட்டு காலையை அடக்கிதான் ஆகணும்.
ஏய் என்னடி என்ன தனியா விட்டு போற? ஏய் நில்றி.
நாளைக்கு ஜல்லிக்கட்டு, காலை வந்து அடக்கிடு மாமா. முத்துக்கருப்பு, என் செல்லம், என் பட்டு, நாளைக்கு காலை எடுக்கிற போட்டி இருக்குல்ல, என் மாமா கூட கலந்துக்கிறாரு, உனக்கு தெரியும்ல. என் மாமா உசுறு மட்டும் இல்ல, என் வாழ்க்கையே உன் கையில தாண்டா இருக்கு. நான் என் மாமாவை எவ்வளவு லவ் பண்றேன்னு உனக்கு தெரியும்ல. சாச்சு போடாதடா.
ஆ மாடு பிடிக்கும் மனிதர்களே, இள வட்டங்களே, இரும்பு நெஞ்சங்களே, களத்துல சிங்கம்பட்டி சேட்டையா. அடடா அழகு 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 அழகு, என்ன அற்புதமா ஜோடிச்சு காளைய களத்துல நீ பாடுங்க பாரியா. எப்பா கூட்டமா வந்து மாடை பிடிக்க, தனி தனி ஆம்பளை வந்து மாடை பிடியா. ஆ விடாத விடாத விடாத, விரட்டு விரட்டு. அக்கா என்ன மாதிரி வருது பாரு, சீறி வருது பாரு. அழகு அழகு அழகு. ஆட்டா என்னமா சீறி சிங்கமா பாஞ்சிட்டு போகுது. அப்ப மாடு மேல ஒருத்தன் கை பண்ணலையா. அழகு அழகு, சிட்டா பறந்து போயிடுச்சு. அடுத்ததாக களத்துல வருகின்ற காளையானது காரியாபட்டி வீரமுத்து காளையா. காரியாபட்டி வீரமுத்து காளை, காளையப்பாரு, கொம்பப்பாரு, திவிளப்பாரு. அட அழகு அழகு, அடடா ஜில்லாக்கி சில்லுத்துக்கு நிக்கிட்டு பாரு, ஜில்லு ஜில்லா. ஆக ஆக வாங்கடா வாங்கடா, இப்ப வாங்கடா இப்ப வாங்க.
ஏய் ஏய் ஏய், அங்க பாரு அங்க பாரு அங்க பாரு, யாழு யாழு யாழு, அவர்தான் யாழு. கை தட்டுங்க கை தட்டுங்க. சோ மானத்தை வாங்குறியே.
புறா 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 புறா, விட்டா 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 விட்டா. ஏட்டாடா மாட்டு கொம்ப புறான்னா சைட்ல இருக்க கம்பளா ஏன்டா பிடிச்சிட்டு இருக்க? போயிடுச்சு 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 போயிடுச்சு. ஜப்பான்ல சுனாமி வந்த மாதிரி வந்ததும் தெரியல போனதும் தெரியலையா. போயிடுச்சா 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 போயிடுச்சா.
ஏ தேனு கீழே வாடி. ஏய் கீழே வாடி.
என்ன? இரு வரேன். என்னடா?
என்னால முடியாது.
ஐயோ, ஒரு நிமிஷம் இரு வரேன்.
இப்ப மத்தெல்லாம் வந்தாலும் பால் மாடி. இப்ப வருதே ஒரிஜினல் காலை, மாட்டப்பாரு, கொம்பப்பாரு, திவிளப்பாரு.
இந்தா புடியுத. தொடச்சிடாதடா. நான் சொல்றத மட்டும் செய்.
அடுத்தபடியாக களத்தில் இருக்கின்ற காளையானது உடையார் நாச்சியப்பன் காளையா. நின்னு விளையாடுங்கயா. தெம்மம்பட்டி சிறுத்த முத்து கருப்பு என்னம்மா சீறிக்கிட்டு இருக்குது பாரியா. ஆனா இதுவரை ஒரு ரூபாய ஒரு ரூபாய பிடிச்சது கிடையாது.
மாமாய் புடி புடி, அது நம்ம காலதான். புடி மாமா நீ.
பிடிக்கிறவனுக்கு தங்க இல்ல, வெள்ளி இல்ல, கொடை இல்ல, மோதிரம் இல்லையா. உடையார் நாச்சியப்பனோட ஒரே பொண்ணு. ஆ உங்க வீட்டு பொண்ணு இல்ல, எங்க வீட்டு பொண்ணு இல்ல, செக்க செவரண்டு தேவதை மாதிரியான பொண்ணுயா. ஆ அழகு அழகு, விடாத விடாத விடாத, விரட்டு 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 விரட்டு, புர்ரா புர்ரா, விடாத விடாத. காலை மைதானத்தை தாண்டி என்ன மாதிரி விளையாடுறாங்க பாரு. விடாத விடாத, புர்ரா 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 புர்ரா. யாரு அவன் செக்கப் செட்டகள் பொண்ணுன்னு என்ன மாதிரி பாஞ்சு பாஞ்சு விரட்டுறான் பாரு.
மாமா மாமா ஓடு ஓடு ஓடு, விடாத விடாத, துரத்து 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 மாமா.
விடாத விடாத விடாத, புர்ரா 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 புர்ரா. ஆ ஓடுற ஓடுற ஓடுற, விடாத விரட்டுற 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 விரட்டுற. அடடா என்னடா இந்த ஓட்டம் ஓடுறாங்க. காலை மைதானத்தை தாண்டி என்ன மாதிரி விளையாடுறாங்க பாரு. விடாத விடாத.
மாமா என் செல்லம்.
நான் தான் உன் மாடு அடக்கிறேன்னு ஊர்க்காரங்களும் ஒப்பன் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உன் தாவணி வாசத்துலதான் மாடு அடங்குச்சுன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ம், என்ன பண்றது, உன்னை கல்யாணம் கட்டிக்கிறதுக்கு நான் ஐடியா பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனா எப்படியோ மாமா காலை அடக்கிட்ட.
மாடை கூட அடங்கிட்டேன், ஆனா உன் கூட எப்படி வாழ போறேன்னு நினைச்சாதான் பயமா இருக்கு.
உன்ன நில்லு, புடி. ஏய் நில்றா.
காடு பொட்ட புள்ள பாசத்துல தொட்ட புள்ள காதலுக்க வாடி புள்ள கட்டி போட யாரும் இல்ல.
ஏய் மாமா நில்லு மாமா.
பட்டிக்காடு பொட்ட புள்ள பாசத்துல.